அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. வெள்ளிக்கிழமை இன்றைய தினம் இருபத்தி நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கந்த சஷ்டி நாட்கள் நடந்துகிட்டு இருக்கு. முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அம்பிகையின் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு முக்கியமான நாள் இந்த நாள். உங்களுக்கு இந்த நாள்ல இருந்து பணவசியம் உண்டாகிறதுக்கு நீங்க இன்று சுக்கிரஹோரை நேரமான இரவு எட்டு டு ஒன்பது இந்த ஒரு தீபத்தை ஏத்துங்க. கண்டிப்பா கடன் தீரும், பணம் சேரும். நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள், ஜெபமணி மாலைகள், வசிய தூபங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், சத்ரு சம்ஹார பரிகார வேல் யாக பூஜையில உங்கள் பிரச்சனைகள் தீர பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த கந்த சஷ்டி நாள்ல அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க முன்வாருங்கள். இந்த திட்டத்தை பற்றிய தகவல்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. பொதுவா வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதே ரொம்ப மங்களகரமான நாள். பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளை சுத்தி ரொம்ப அதிகமா இருக்கக்கூடிய ஒரு நாள். அந்த நாள்ல நாம் அந்த பாசிட்டிவ் வைப்ஸை நம்ம பக்கம் இழுத்துக்கிறதுக்காகத்தான் சில தாந்திரிக முறைகளையும் மந்திர முறைகளையும் வழிபாட்டு முறைகளையும் செய்கிறோம். இந்த நாளில் கோயிலுக்கு போகிறது, துர்க்கையம்மனுக்கு எலும்புச்சம்பழம் தீபம் ஏத்துறது, அதை மாதிரி அம்பாளுக்கு செவ்வரளி மலர் சாற்றி வழிபாடு செய்கிறது, இந்த நாளில் கண்ணாடி வளையல தானம் செய்கிறது, இதை மாதிரி விஷயங்கள்லாம் செய்யும்போது கணவன் மனைவி பிரச்சனை தீரும். கல்யாணம் ஆகாம எனக்கு திருமண தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்கிறவங்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடும். அது மாதிரி செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம் இருக்கிறவங்கெல்லாம் இன்றைய தினத்துல ராகு கால நேரத்துல அம்பாள் வழிபாடு செய்யறது கூடுதல் பலனை கொடுக்கும். இப்படி நம்ம என்ன செய்யணும் அப்படின்னாலுமே கண்டிப்பா தீபம் ஏத்துறது தான் நம்மளுடைய வழிபாட்டுடைய முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? என்ன பூஜை செய்யணும்னாலும் சரி, நம்ம முதல்ல வந்து விளக்கு பொருத்திடணும். அதுல நிலைவாசல் தீபத்துக்கு கூடுதல் சிறப்பு. இப்படி இன்னைக்கு நீங்க தீபம் ஏத்தும் போது இன்னைக்கு சுக்கிர பகவானுக்குரிய தானியமான மொச்சை பயிரில தீபம் ஏத்துறது ஒரு தனிச்சிறப்பு. அப்படி மொச்சை பயிரில தீபம் ஏத்தும் போது இந்த எண்ணெய் கொண்டு தீபம் ஏத்துங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா காராம் பசு நெய். பொதுவாகவே இந்த காராம் பசு நெய் கொண்டு எந்த வீட்டுல தீபம் ஏத்துறாங்களோ அந்த வீடு இருக்கிற தெருப்பக்கம் கூட சனி பகவான் வரமாட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு பழமொழியா சொல்லுவாங்க. சனியோட பாதிப்புல இருக்கிறவங்கெல்லாம் இந்த காராம் பசு நெய் கொண்டு தீபம் ஏத்துனாங்கன்னா கண்டிப்பா அது அஷ்டமச்சனியா இருக்கலாம், ஏழரை சனியா இருக்கலாம், ஜென்மச்சனி, பாதச்சனி, கண்டச்சனின்னு எந்த சனியோட பாதிப்பா இருந்தாலும் அதோடைய பாதிப்பு அவங்களுக்கு உண்டாகாது அப்படின்னு சொல்லப்படுது. அதிலும் வெள்ளிக்கிழமை சுக்கிரகோரை நேரமான இரவு எட்டு டு ஒன்பது ஒரு தட்டுல மொச்சை பயிரை பரப்பி மண்ணால் ஆன அகல் விளக்கு, நீங்க தங்க விளக்கே உங்க வீட்டுல வச்சிருந்தாலும் சரி, மண்ணால் ஆன அகல் விளக்குல ஏற்றும் போதுதான் லட்சம் மடங்கு பலன் கிடைக்கும். எப்படி பஞ்சகவ்ய விளக்கில் தீபம் ஏற்றும் போது அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்குமோ, அதை போல மண்ணால் தீபம் ஏற்றும் போது, அதாவது மண்ணால் ஆன அகல் விளக்கில் தீபம் ஏற்றும் போது அதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். காராம்பசு நெய் ஊற்றி அந்த நெய்யில ரெண்டே ரெண்டு கல்கண்டு போட்டுக்கோங்க. போட்டு உங்ககிட்ட தாமரை தண்டு திரி இருந்தால் அந்த திரியை போட்டு தீபம் ஏற்றி பிரசாதமாக ஒரு டம்ளர் பாலை வச்சு மகாலட்சுமி தாயாரையும் துர்க்கை அம்மனையும் உங்கள் குலதெய்வத்தையும், இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த காராம்பசுனை சிவனுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. சிவனையும் குலதெய்வத்தையும் நினைத்து வழிபட்டால் உங்கள் பணப்பிரச்சனைகள் எல்லாம் நிச்சயமா தீருங்க. இப்ப நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அதை மாதிரி இன்னைக்கு அம்பால செவ்வரளி மலரும் வாசனை மலர் கொண்டும் அலங்காரம் செய்து பூஜை பண்ணுங்க. வீட்டில் வேல் பூஜை செய்கிறவங்க தவறாம தேன் கொண்டு அபிஷேகம் செய்யுங்க. முருகப்பெருமான் வழிபாடு செய்கிறவங்க, அதாவது சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமான் வழிபாடு செய்கிறவங்க, நிறைய தகவல்கள் அதை பற்றி நம்ம சேனலில் பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து அதையெல்லாம் கடைப்பிடிங்க. கண்டிப்பாக முருகனின் அருளாலும் அம்பிகையின் அருளாலும் சிவனின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.